ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாள் நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோபு 14ஆம் அதிகாரம் 14வது வசனம். எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாட்களிலெல்லாம் நான் காத்திருக்கிறேன். எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் காத்திருக்கிறேன் என்று யோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோபுக்கு சில காலங்கள் போராட்டத்தின் நாட்களாக குறிக்கப்பட்டிருந்தது. ஓஹோ என்று ஆசீர்வாதமாக வாழ்ந்து கொண்டிருந்த யோபு சில நாட்கள், சில காலங்கள் யோபு போராட்டத்தின் நாட்கள் என்று குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். சாத்தான் தேவனிடத்திலே அனுமதி வாங்கி வந்து யோபுவை சோதிக்கிறார். யோபு எல்லாவற்றையும் இழக்கிறார். தன்னுடைய சரீரத்திலும் அவருக்கு வியாதி. இப்பொழுது அந்த தாங்க முடியாத கஷ்டத்தின் மிகுதியிலே எனக்கு ஒரு மாறுதல் எப்பொழுது வரும், நான் இந்த நாட்கள் போராட்டத்தின் நாட்களில் இருந்து கொண்டிருக்கிறேனே என்று ஒரு ஏக்கத்தோடு இதை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவருக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு மாறுதல் வராதா, இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வராதா என்று அவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை எதிர்பார்க்கிறோம். யாருமே நான் போராட்டத்தோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது கிடையாது. பல காரியங்களிலே மாறுதலை எதிர்பார்க்கிறோம். ஒரே சாப்பாடை சாப்பிடுகிறோமே, வேறு ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு செய்வோம் என்று ஒரு மாறுதலை நாம் விரும்புகிறோம். சில நேரங்களிலே மழை பெய்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு மாற்றத்தை விரும்புகிறோம். ஒரு வெயில் அடிக்காதா என்று. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு மழை வராதா, ஒரு மாறுதல் கிளைமேட்டில் வராதா என்று நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். கண்ணீரிலே ஒரு மாற்றம், என்னாலும் அழுது கொண்டிருக்கிறேனே, எனக்கு ஒரு மாற்றம் வராதா என்று காத்து கொண்டிருக்கிறோம். வியாதியோடு இருக்கிற அநேகர், என் வியாதியிலே எனக்கு ஒரு மாற்றம் வராதா, ஒரு சுகம் கிடைக்காதா, இப்படி பல காரியங்கள். சிலர் பின்மாற்றமாக இருப்பார்கள். பின்மாற்ற வாழ்க்கை மாறாதா என்று ஏங்கி கொண்டிருக்கிற பலர் உண்டு. ஊழியத்திலே ஏதாகிலும் மாறுதல்கள் வராதா என்று மாறுதலுக்காக ஒவ்வொரு நாளும் காத்து கிடக்கிறோம், ஏங்கி கிடக்கிறோம். ஆனால் அந்த மாறுதலுக்கு மாறாக போராட்டத்தினால் தான் மிகுதியாக இருக்கிறது. வாழ்க்கை முழுவதும் போராடி கொண்டு தான் இருக்கிறேன், ஒரு மாறுதல் எனக்கு கிடைக்கவில்லை என்று ஏக்கத்தோடு இருக்கிற நம்மை பார்த்து இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு மாறுதலை ஆண்டவர் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். யோபுவுக்கு அந்த போராட்டத்தின் நாட்கள் போராட்டத்தின் நாளெல்லாம் ஒரு முடிவுக்கு வருகிறது. ஒரு மாறுதல் உருவாகி 2 மடங்கு ஆசீர்வாதத்தை யோபுவுக்கு ஆண்டவர் கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மட்டும்தான் நமக்கு மாறுதலை தர முடியும். சில காலங்கள், சில நாட்கள் நமக்கு ஆண்டவர் போராட்டத்தின் நாட்களாக நியமித்திருப்பாரே, ஆனால் அதை நாம் தாண்டி வரும் பொழுது நமக்கு ஒரு பெரிய மாற்றம், பெரிய மாறுதல் வருகிறது. அந்த மாறுதல் வரும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதங்கள் 2 மடங்காக, இழந்த எல்லாவற்றையும் யோபு 2 மடங்காக திருப்பி பெற்றுக்கொள்கிறதை பார்க்கிறோம். எனவே மாறுதலுக்காய் காத்திருக்கிற உங்களுக்கு இந்த நாளிலே தேவன் ஒரு பெரிய மாறுதலை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வேதத்தில் 4 விதமான மாறுதலை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே நாம் நாகமானுடைய வியாதியை குறித்து நாம் பார்க்கிறோம். நாகமானுடைய வியாதியிலே ஒரு மாற்றத்தை இந்த சம்பவத்திலே நாம் பார்க்கிறோம். நாகமான் என்றால் அவன் அழகானவன், இன்பமானவன், அம்சமானவன் என்ற அர்த்தம். ஒரு பெரிய அதிபதி, அவன் ஒரு மாபெரும் அதிகாரியாக இருக்கிறான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே யாரும் ஒருவேளை அவன் வெளியே தெரியாத ஒரு ரகசியமாக அதை வைத்திருந்தாலும் அவன் குஷ்டரோகியாக இருக்கிறான். அவனுடைய அழகுக்கேற்ற வாழ்க்கை வாழ முடியவில்லை, அவனுடைய அதிகாரத்திற்கேற்ற வாழ்க்கை வாழ முடியாதபடி அவனுடைய வாழ்க்கையிலே இந்த வியாதி அவனை அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறது. அவனுடைய வியாதியிலே ஒரு மாறுதல் அவனுக்கு கிடைக்கும் என்று அவன் போகாத மருத்துவமனை இருந்திருக்காது. ஏனென்றால் அவன் நல்ல ஒரு அதிகாரியாக இருக்கிறபடியினாலே நல்ல ஆசீர்வாதமாக நல்ல பணத்தோடு தான் அவன் நிச்சயமாக வாழ்ந்திருப்பான். எனவே பல லட்சங்களை அவன் செலவு செய்திருப்பான், எல்லா மருத்துவமனைக்கும் போயிருப்பான். எப்படியாகிலும் எனக்கு ஒரு மாறுதல் கிடைக்காதா, என் வியாதியிலே ஒரு மாற்றம் கிடைக்காதா என்று அவன் அலைந்திருப்பான். எங்கு போயும் அவனுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. அந்த வீட்டிற்கு ஒரு சிறு பெண் அடிமையாக கொண்டு வரப்படுகிறாள். அவள் அவருடைய வியாதியை அறிந்து கொண்டு தன்னுடைய எஜமானியிடத்தில் போய் சொல்லுகிறாள், நம்முடைய ஐயாவுக்கு நீங்கள் இப்படிப்பட்ட வியாதி இருக்கிறது, எங்கள் பட்டணத்தில் ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அந்த தீர்க்கதரிசியிடத்திலே போனால் இதற்கு ஒரு மாறுதல் கிடைக்கும், ஒரு விடுதலை கிடைக்கும் என்பதை அவள் சொன்ன பொழுது அந்த அம்மா அவர்கிட்ட சொல்கிறாங்க, சற்று அவருக்கு அது கஷ்டமாகத்தான் காணப்படுகிறது, ஆனாலும் சரி நாம் போய் பார்ப்போம் என்று போகிறார். என்னால் மாறுதல் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, வியாதியிலே விடுதலை பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. இன்றைக்கு அப்படித்தான் பலர் பல வியாதியிலே கஷ்டப்படுகிறார்கள். சிலர் சொல்லுவார்கள், நீங்கள் இந்த ஊருக்கு போங்கள், இந்த ஊரில் உள்ள மருத்துவரை பார்த்தால் உங்கள் வியாதியிலே ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும் என்று சொன்ன உடனே அங்கே ஓடுவார்கள்.
நீங்கள் இல்லை இங்கிலீஷ் மருந்து எடுத்துகிட்டு இருந்தால் ஹோமியோ எடுங்க உங்களுக்கு சரியாயிரும்னு சொன்னால் அங்கே மாறுவார்கள். இல்லை ஆயுர்வேதா எடுங்கன்னா அங்கே மாறும். எப்படியாவது மாறுதல் வேணும், எங்கே போனால் என்ன, எனக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று. அப்படித்தான் இந்த நாகமானும் அங்கும் இங்கும் அலைந்திருப்பார். ஆனால் விடுதலை கிடைக்கவில்லை. இப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலிசாவை பார்க்கும்படிக்கு அவர் அங்கே போகிறார். அங்கே போன உடனே அவர் எளிதாக போய் யோர்தானில் 7 முறை நீ முங்கி எழும்பு என்று சொல்லும் பொழுது நாகமானுக்கு கஷ்டமாக இருக்கிறது. அது எப்படி, நான் எவ்வளவு பெரிய அதிகாரி, என் வீட்டில் எவ்வளவு வசதிகள் இருக்கிறது, என் வீட்டிலேயே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது, நான் அங்கெல்லாம் போய் முங்காம எப்படி யோர்தானுக்கு போவேன் என்று அவர் சற்று மாறுதலை விரும்பினாலும், வியாதியிலே சுகத்தை விரும்பினாலும் இந்த வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிவதற்கு சற்று மறுக்கிறார். ஆனால் கூட சென்றவர்கள் வேலைக்காரர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், இவர் பெரிய காரியத்தை செய்ய சொல்லியிருந்தால் கூட நீர் செய்திருப்பீர் அல்லவா, சின்ன காரியம்தானே, போய் செய்து பார்ப்போம் என்று சொல்லி யோர்தானிலே அவர் முங்கின பொழுது அவனுடைய மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சம் போல மாறிற்று என்று வாசிக்கிறோம். என் ஆண்டவர் எப்படி வியாதியில் விடுதலை கொடுக்கிறார் பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லுகிற வார்த்தைக்கும் நாம் அப்படியே கீழ்ப்படியும் பொழுது அவனுடைய மாம்சம் மாறினது, அவனுடைய வியாதி மாறினது மட்டுமல்ல, அவனுடைய ஜீவியமும் மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். வாழ்க்கை முழுவதுமே அவனுக்கு ஒரு மாற்றம் உருவாகிறது. அதுவரை அவன் ஆண்டவர் மேலே நம்பிக்கை இல்லாமல், விசுவாசம் இல்லாமல் ஒரு புறமதஸ்தனாக இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தன்னுடைய எஜமானோடு கூட அப்படியெல்லாம் இருந்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது அவனுடைய ஜீவியமே ஒரு மாற்றத்தை கொடுக்கிறது. நம்முடைய ஆண்டவர் மாறுதல் கொடுப்பாரே ஆனால் வியாதியில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்க ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எனவே நம்முடைய பணத்தினாலும் பண பலத்தினாலும் மாறுதலை பெற முடியாது. ஆண்டவர் நினைத்தால் மட்டும்தான் நமக்கு மாறுதலை தர முடியும். கொரோனா நாட்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எவ்வளவு பணங்கள் ஜனங்கள் கையிலே வைத்திருந்தாலும் மருத்துவமனையிலே அவர்களுக்கு அனுமதிப்பதற்கு இடங்கள் இல்லை, ஆக்சிஜன் சிலிண்டர்கள் கிடைக்கவில்லை. இப்படி பல கஷ்டங்கள். பணம் கையில் இருக்கிறது, எத்தனை லட்சம் வேணாலும் தரோம், உயிரை காப்பாற்றுங்கள் என்று எத்தனை பேர் போய் துடித்து காணப்பட்டார்கள். ஆனால் அவர்களுடைய பணம் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. ஆண்டவர் மட்டும்தான் விடுதலை கொடுக்கிறவர், சுகம் கொடுக்கிறவர் என்று ஆண்டவரை பிடித்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவர் சுகமாக்கினார். ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளே, வியாதியில் மாறுதல் தருவதற்கு பணத்தினால் அல்ல, என் இயேசுவாலே மட்டுமே முடியும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வியாதியில் மாற்றம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை முழுவதையுமே மாற்றுவதற்கு ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 15வது வசனம் வரை நாம் வாசிப்போமே ஆனால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் சூழ்நிலை மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் 38 வருடமாக வியாதியாய் இருக்கிறான். அவனுடைய 38 வருடம் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு எவ்வளவு ஒரு ஆசை இருந்திருக்கும். என் இந்த சூழ்நிலை, அவன் படுக்கையில் இருந்தான் என்று வாசிக்கிறோம். என் படுக்கையின் சூழ்நிலை எனக்கு எப்பொழுது மாறும் என்று அவன் எவ்வளவு ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறான். வாழ்க்கை 38 ஆண்டுகளை நான் படுக்கையிலே கழித்து விட்டேனே, எனக்கு ஒரு மாறுதல் கிடைக்காதா? நான் எப்பொழுது எழும்புவேன், நான் எப்பொழுது நடப்பேன், நான் எப்பொழுது ஓடுவேன் என்று சொல்லி பல எதிர்பார்ப்புகளோடு அவனும் காணப்பட்டிருப்பான், காத்திருந்திருப்பான். ஆனால் அவனுக்கு ஒரு பலனும் கிடைக்கவில்லை. அவனுக்கு உதவி செய்வதற்கும் யாரும் அவனுக்கு முன் வரவில்லை. சரி, அந்த பெதஸ்தா குளத்துக்கு போய் அங்கே போகிறவர்களுக்கு விடுதலை கிடைக்கிறதே, அந்த குளத்திலே நாம் முங்கி எழும்பினால் நமக்கு ஒரு சுகம் கிடைக்கும் என்று அந்த பெதஸ்தா குளத்தின் மண்டபத்திலேயே காத்து கிடக்கிறான். அங்கும் அவனுக்கு உதவி செய்வதற்கு யாரும் வரவில்லை. அவனுடைய சூழ்நிலையை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. நம்முடைய கஷ்டமான சூழ்நிலையை இந்த உலகத்தில் மனிதர்கள் யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இவன் நினைக்கிறான், யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா, இவன் போக வேண்டும் என்று நினைக்கிறான், முங்க வேண்டும் என்று நினைக்கிறான். அதற்கு முன்பதாக வேறு யாராவது உள்ளே முங்கி சுகத்தை பெற்றுவிட்டு சென்று விடுகிறார்கள். இவன் கண் முன்னாலே எத்தனையோ பேர் விடுதலை பெற்று செல்லுகிறதை பார்க்கிறான். பட் இவனுக்கு ஒரு விடுதலை கிடைக்கவில்லை. என் படுக்கையில் ஒரு மாறுதல் இல்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறான். ஒரு நாள் இயேசு அங்கே வருகிறார். இயேசு அவனை கண்டு என்று வாசிக்கிறோம். இயேசுவின் பார்வை அந்த குளத்திலே ஏராளமான வியாதியஸ்தர்கள் படுத்திருந்தாலும் படுத்திருந்த 38 வருஷமான வியாதிக்காரனை இயேசு கண்டு, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அவன் ஆமென்றும் சொல்லவில்லை, இல்லை என்றும் சொல்லவில்லை. அவன் பழைய கதையெல்லாம் சொல்றான். நான் போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கு முந்தி யாராவது போயிடுறாங்க, இப்படியெல்லாம் அவன் சொல்லி முடிக்கிறான். ஆண்டவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்கிறார். அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து அவனுடைய சூழ்நிலை மாறி, படுத்த அவனுடைய நிலை மாறி அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்கும், எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும், என்னுடைய சூழ்நிலையை என் இயேசு மாற்றினார் என்று சொல்லி. அப்பொழுது சொல்லுகிறார், அதிக கேடொன்றும் செய்யாதபடி இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். அவனை அதுக்கப்புறம் இயேசு தேவாலயத்தில் பார்த்தார் என்று வாசிக்கிறோம். அப்போ நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுடைய சூழ்நிலையை மாற்றி அவருடைய பிள்ளையாக அவனுடைய ஜீவியத்தையே மாற்றுறார். படுத்திருந்த அவனை இயேசு பார்த்த பொழுது அவனுடைய வாழ்க்கையின் சூழ்நிலையும் மாறுகிறது. இன்றைக்கு அநேகருடைய சூழ்நிலை படுத்த நிலைமையிலே காணப்படுகிறது. படுத்து போன உங்கள் வாழ்க்கையை இயேசு இந்த நாளிலே காண்கிறவராக இருக்கிறார். படுத்து போன உங்களுடைய வியாபாரம், படுத்து போன உங்களுடைய தொழில், படுத்து போன உங்களுடைய மதிப்பு, படுத்து போன உங்களுடைய புகழ், படுத்து போன உங்களுடைய ஆரோக்கியம், இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் திருப்பி உங்களுக்கு மாற்றி அமைத்து எல்லாவற்றிற்கும் பதிலான ஆசீர்வாதத்தை தர தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஏனால் என் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் ஆண்டவருடைய கண் நம்மேல் பட்டால் போதும், நம்முடைய சூழ்நிலை முழுவதும் மாறிவிடும். படுத்திருக்கிற அவனுக்கு உதவி செய்ய உறவினர்களோ நண்பர்களோ யாரும் வரவில்லை. எத்தனை பேர் அந்த குளத்தில் இருந்திருப்பார்கள், ஆனால் யாரும் வரவில்லை. இயேசு அவனை பார்த்த பொழுது அவனுடைய சூழ்நிலை மாறுகிறது. இந்த நாளிலே இயேசு உங்களை பார்ப்பாரே ஆனால் உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி, படுத்திருக்கிற உங்கள் நிலைமையை கர்த்தர் மாற்றி, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெற்றியை தர அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இயேசு பார்த்து நீ பார்வையடைவாயாக என்ற உடனே குருடன் பார்வையடைகிறான். ஏன்னா என் ஆண்டவருடைய ஒரு வார்த்தை போதும். அந்த வார்த்தை நமக்கு நேராக வரும் பொழுது ஒரு மாறுதலை தந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். மூன்றாவதாக நாம் வாசிப்போமேயானால் எஸ்தரின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1வது வசனம். யூதர்களுக்கு காரியம் மாறுதலாய் முடிகிறது. யூதர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படி காரியம் மாறுதலாய் முடிகிறது. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். அகாஸ்வேரு ராஜா அரசாளுகிற 7ஆம் வருஷம் 10ஆம் மாதம் எஸ்தர் அந்த அரண்மனைக்கு ராஜாத்தியாக போகிறாங்க. 12வது வருஷம் 1ஆம் மாதம் ஆமான் அந்த அரண்மனைக்கு போகிறான். எஸ்தர் அரண்மனைக்கு வந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு ஆமான் அங்கே உள்ளே போகிறார். என் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு வரவிருந்த அழிவை தடுக்கும்படி முன்கூட்டியே ஒரு எஸ்தரை அங்கே ராஜாத்தியாக ஆண்டவர் அமைத்து இந்த ஜனங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை பெற்று கொடுக்க, இந்த ஜனங்களுடைய முடிவை மாற்ற, அழிவை மாற்றுவதற்கு எஸ்தரை ஆண்டவர் வஸ்திக்கு பதிலாக எஸ்தரை அங்கே ராஜாத்தியாக ஆண்டவர் அமர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே பெரிய மாற்றங்களை நாம் பார்க்க முடியும். சும்மா காரியம் மட்டும் மாறுதலாய் முடிந்தது என்று அல்ல. அங்கே முதல் மாறுதல் வஸ்தியினுடைய அந்த இடம் எஸ்தருக்கு கிடைக்கிறது. சாதாரண ஒரு பிள்ளை, தகப்பனில்லாத ஒரு பிள்ளை, பட் அழகானவள், அவளுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கிறது. சாதாரண நிலைமையிலிருந்து அவளுக்கு ராஜாத்தி என்கிற ஒரு மாறுதல் கிடைக்கிறது. நம்முடைய நன்மைக்கு பலன் ஏதும் நமக்கு கிடைக்கவில்லையே, இன்னும் செக்யூரிட்டியாக வாட்ச்மேனாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்த மொர்தெகாய்க்கு அங்கே ஒரு மாறுதல் வருகிறது. உயர்வை கொடுக்கிறார். எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 21 முதல் 23 வரை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் மொர்தெகாயின் உயர்வை குறித்து வாசிக்கிறோம். இப்போ வாட்ச்மேனாக இருந்த அவனுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கிறது. நல்ல அரண்மனையிலே முக்கியமான பதவியிலே அவன் உயர்கிறான். இப்பொழுது எதிரி கனம் பண்ணும்படி மொர்தெகாயுடைய காரியத்தை ஆண்டவர் மாறுதலாய் முடியப்படுகிறார். எதிரியே வந்து எப்படி ஆமான் இந்த மொர்தெகாய்க்கு எதிரியாக இருக்கிறானோ அவனே வந்து மொர்தெகாயை கனம் பண்ணுகிற அளவுக்கு ஆண்டவர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறார். மொர்தெகாய்க்கு என்று செய்தப்பட்ட தூக்கு மரம் இப்பொழுது ஆமானுக்கு அது மாறுதலாய் முடிகிறது. இந்த மொர்தெகாயை எப்படியாவது ராஜாட்ட சொல்லி சைன் வாங்கிட்டு வந்து அவனை தூக்கில் போடணும்னு வீட்டிலே ஆயத்தம் செய்து வைக்கப்பட்ட அந்த தூக்கு மரம் அவனுக்கே மாறுதலாய் முடிந்து விடுகிறது. யூதர்களை அழிக்க வேண்டும் என்று ஆமான் தீர்மானம் பண்ணி கையெழுத்திடப்பட்ட அந்த நாள் அவர்களுக்கு மாறுதலாய் முடிந்து அது பண்டிகையின் நாளாக மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கையின் துக்க நாளை ஆண்டவர் மகிழ்ச்சியின் நாளாய் மாற பண்ணுவார். உங்கள் காரியங்களை அவர் மாறுதலாய் முடிய பண்ணுகிறார் ஆண்டவர். இப்படியே நான் வாழ்வேன் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. என்னைக்கும் வாட்ச்மேனாகவே இருந்துவிட்டு போய்விடுவேன், நன்மை செய்தேனே பலனில்லையே என்று மொர்தெகாய் நினைத்திருக்கலாம். ஒரு மாறுதல் வருகிறது. அந்த நன்மை செய்த அவனுக்கு ஒரு உயர்வை ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த எதிரி என்னாலும் கண்ணு முன்னாலே மொர்தெகாய்க்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறானே, அந்த எதிரியை வைத்து ஆண்டவர் மொர்தெகாயை உயர்த்துகிறதை பார்க்கிறோம். ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய காரியங்களை ஆண்டவர் மாறுதலாய் முடிய பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு நாள் துக்க நாளாய் இருக்கலாம். அந்த நாளை ஆண்டவர் மகிழ்ச்சியின் நாளாய் உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். ஒரு மாற்றத்தை கொடுக்க ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என் காரியம் மாறாதா, என் காரியத்திற்கு ஒரு மாறுதல் வராதா என்று காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவர் மாறுதலை தர ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். என் தேவன் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவர். யூதர் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு அந்த நாள் அவர்களுக்கு மாறுதலாய் முடிகிறது. யூதர் ஜனங்கள் முழுவதும் அழிக்கப்பட வேண்டும் என்று அந்த நியமிக்கப்பட்ட அந்த நாள் அவர்களுக்கு ஒரு பண்டிகை நாளாய் மாறுகிறது. எனவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நியமிக்கப்பட்ட ஒருவேளை ஒரு கடினமான நாட்களாக இருக்கலாம். அந்த முடிவு எப்படி வந்து முடியுமோ என்று நாம் நினைக்கலாம். சில நாட்கள் கோர்ட்டில் கேஸு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி உங்களுக்கு வெற்றியை தர ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். ஒரு எஸ்தரை ஒரு ஆமானுடைய திட்டத்தை அழிக்கும்படிக்கு, யூத ஜனங்களுக்கு மீட்பை வாங்கி கொடுக்கும்படிக்கு அந்த எதிரி உள்ளே நுழைவதற்கு 5 வருடத்திற்கு முன்பதாகவே எஸ்தரை ஆண்டவர் அங்கே ராஜாத்தியாக மாறுதலடைய பண்ணி உள்ளே வைத்திருப்பாரே. ஆனால் என் தேவன் எவ்வளவு நல்லவர் பாருங்க. நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவர் நம்முடைய காரியங்களையும் ஆண்டவர் மாறுதலாய் முடிய பண்ணுவார். கடைசியாக ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 27, 28வது வசனத்திலே யாக்கோபை குறித்து வாசிக்கிறோம். அவனுடைய ஜீவியத்தை ஆண்டவர் மாற்றுகிறார். நம்முடைய ஆண்டவர் ஜீவியத்தை மாற்றுகிறவர். அவர் வியாதியில் மட்டும் மாற்றம் கொடுக்கிறவர் மட்டுமல்ல, அவர் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் கொடுக்கிறவர் மட்டுமல்ல, ஒருவேளை நம்முடைய காரியங்களிலே மாறுதலை கொடுக்கிறவர் மட்டுமல்ல, நம்முடைய ஜீவியத்திலே மாறுதல் முதலாவது நமக்கு அவசியம். ஃபர்ஸ்ட் நம்முடைய வாழ்க்கையின் வாழ்க்கை மாற வேண்டும். யாக்கோபு உடைய ஒரு கடினமான ஆபத்தான சூழ்நிலையிலே ஆண்டவரிடத்தில் இப்போ போராடி ஜெபிக்கிறான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடமாட்டேன் என்று அவன் போராடி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இந்த போராட்டத்தை ஆண்டவர் பார்த்து, முதலாவது யாக்கோபாய் இருந்த உன்னை நான் இஸ்ரவேலாய் மாற்றுகிறேன் என்று மாற்றத்தை கொடுத்து அவனை அனுப்புகிறார். அங்கே போகும் பொழுது தன் சகோதரரோடு சமாதானமாக கூடிய ஒரு ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைக்கிறது. நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதுமே, நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லுகிறேன், யோபுவுக்கு ஒரு மாறுதல் வருகிறது, 2 மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது. வியாதியில் இருந்த நாகமானுக்கு விடுதலை கிடைக்கிறது, மாறுதல் கிடைக்கிறது, ஜீவியமும் மாறுகிறது. 38 வருஷ வியாதிக்காரனுக்கு வியாதியும் மாறுகிறது, அவனுடைய படுக்கையின் சூழ்நிலையும் மாறுகிறது, அவனுடைய ஜீவியமும் மாறுகிறது என்று வாசிக்கிறோம். யூதர்களுடைய வாழ்க்கையிலே அந்த நாள் மாறுதலாய் முடிகிறது. எஸ்தருக்கு ஒரு மாறுதல் கிடைக்கிறது, யூத ஜனங்களுக்கு மாறுதல் கிடைக்கிறது, மொர்தெகாய்க்கு மாறுதல் கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய, எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்கிற ஆண்டவர் நம்முடைய ஜீவியம் மாற வேண்டும். இன்றைக்கு நம்முடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது? நம்முடைய சுபாவம் மாறி இருக்கிறதா? நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிறோம். ரட்சிக்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இல்லையே, நம்முடைய ஜீவியத்தில் மாறுதல்கள் இல்லையே, பாவத்தில் மாறுதல் இல்லையே, மனம் திரும்புதலில் மாறுதல் இல்லையே. ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று தான் சொல்லுகிறோம். ஆனால் சில ஜென்ம சுபாவங்கள் நம்மை விட்டு போகாமல் நம்மோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்த்து ஜீவியத்திலே மாற்றம் அவசியம். எத்தனாக இருந்த யாக்கோபை ஆண்டவர் முதலாவது நீ இஸ்ரவேலாக மாறு. அவன் போராடுறான், ஆண்டவரே நான் என்ன செய்யன்னு போராடுற ஆபத்தில் ஆண்டவரை பிடித்து கெஞ்சுகிறான். அப்போ முதலாவது அவனுடைய ஜீவியம் முழுவதையும் ஆண்டவர் மாற்றி கொடுத்து விட்டு அவனை அனுப்புகிறாரு. அப்பொழுது அவன் போகும் பொழுது அவனுடைய சகோதரன் அவனை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து அழுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய ஜீவியம் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே ஆசீர்வாதமாய் மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கை ஒரு மாற்றத்தை அடையும் பொழுது அதுக்கப்புறம் நம்முடைய சரீரப்பிரகாரமான எல்லா நன்மைகளையும் சமாதானங்களையும் தருவதற்கு ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை இஸ்ரவேலாக இன்றைக்கு ஆண்டவர் நம்மை மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருவேளை யாக்கோபாகவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருந்தாலும் இஸ்ரவேலாக உருவாக்கப்பட வேண்டும். உருவாக்கப்படுவதற்கு நம்மை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, என் வாழ்க்கை இதுவரை யாக்கோபை போலவே மாறிவிட்டது, நான் இஸ்ரவேலாக மாறுகிறேன். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய பிரபு என்று அர்த்தம். தேவனுக்கேற்ற பிள்ளையாக நான் மாற வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கேட்க வேண்டும். வேதத்தில் இளைய குமாரனை குறித்து நாம் வாசிக்கிறோம். தகப்பனிடத்திலிருந்து சொத்துக்களை எல்லாம் பிரித்துவிட்டு துன்மார்க்கமாக தூர தேசத்திற்கு போய்விட்டு ஒரு நாள் அவன் மனம் திரும்பி வந்து தன்னுடைய தகப்பனை தேடி வரும் பொழுது தகப்பன் அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டு விருந்து செய்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய அப்பா இயேசு அப்படித்தான் நமக்காக காத்திருக்கிறார். என் பிள்ளை மாறுதலடைந்து என்னிடத்திலே வராதா? ஒருவேளை அந்த தகப்பன் எல்லாவற்றையும் பிரித்து கொடுத்து என் பிள்ளை இல்லை என்று சொல்லி அனுப்பி இருந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளை என்றைக்காவது வருவான் என்று காத்திருக்கிறார். வந்தவன் எல்லாவற்றையும் அழித்து விட்டு வந்தாலும் தகப்பன் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். அது தகப்பனின் அன்பு. இந்த உலக பிரகாரமான தகப்பனே ஒரு மகனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய பரம தகப்பனம் எல்லாருக்கும் தகப்பன் எவ்வளவு ஆவலாக காத்திருக்கிறார். இன்னைக்கு எத்தனை பேர் ஜீவியத்திலே மாற்றம் இல்லாமல் பின்வாங்கி போய் ஆண்டவரை விட்டு தூரம் போய் கிடக்கும் பொழுது ஆண்டவர் எதிர்பார்த்தே காத்திருக்கிறார். என் பிள்ளை எப்பொழுது வரமாட்டானா, என் பிள்ளை என்னை தேடி வரமாட்டானா, என் பிள்ளை ஆலயத்திற்கு வரமாட்டானா, ரட்சிக்கப்பட்டுற மாட்டானா என்று சொல்லி ஒரு பெற்றோர்கள் ஏங்குவதை காட்டிலும் என் பரம தகப்பன் ஏக்கத்தோடு கூட காத்து கொண்டிருக்கிறார். நாம் திரும்பி வருவோமே ஆனால் நம்முடைய ஜீவியத்திலே அவர் மாறுதலை கட்டளையிடுகிறார். ஒரு சவுல் இயேசுவை துன்பப்படுத்தினார். ஆனால் பவுலாக மாறின பொழுது அந்த இயேசுவுக்காக வைராக்கியம் பாராட்டி வாழ்ந்ததை பார்க்கிறோம். யாக்கோபு எத்தனாய் இருந்த அவனை ஆண்டவர் இஸ்ரவேலாக மாற்றி ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஜீவியத்திலே மாறுதலை தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையின் ஜீவியத்திலே ஆண்டவரிடத்திலே மாறுதலை கேளுங்கள். எவ்வளவுதான் நாம் ஆண்டவருக்குள்ளாக இருந்தாலும் சில சில காரியங்களிலே நாம் இன்னும் மாற வேண்டியது இருக்கிறது. சில சின்ன காரியங்களில் கூட நம்ம மாறாமலே அப்படியே ஏதோ நான் நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆசீர்வாதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், பரிசுத்தமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் ஜீவியத்திலே முதலாவது ஒரு மாற்றம் அவசியம். அந்த மாறுதலை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களே ஆனால் மற்ற மாறுதல்கள் உங்களை தேடி தானாக வரும். ஆண்டவர் மற்ற மாறுதலை தருவார். எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று சொல்லி நான் போராட்டத்தின் நாளெல்லாம் காத்திருக்கிறேன் என்று யோபு சொல்லுகிறார். ஒருவேளை இந்த நாட்கள் நீங்கள் போராட்டத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிற நாட்களாக இருக்கலாம். இந்த போராட்டம் எனக்கு என்றைக்கு முடிவுக்கு வரும் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். எனக்கு ஒரு மாறுதல் கிடைக்காதா என்று நீங்கள் ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய மாறுதலை தர அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். முதலாவது உங்களுடைய ஜீவியத்திலே ஒரு மாறுதலை தருவார். ஒருவேளை பல லட்சங்களை நீங்கள் மருத்துவமனைக்கு செலவு செய்தும் விடுதலை கிடைக்காமல், வியாதியிலே மாறுதல் கிடைக்காமல் இருப்பீர்களே ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து வரும் பொழுது உங்கள் வியாதியிலே அவர் விடுதலையை கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் படுத்த நிலைமையிலே என் வாழ்க்கை படுத்து விட்டது, என் குடும்பம் படுத்து விட்டது, என் தொழில் படுத்து விட்டது, நான் என்றைக்கு எழும்புவேன், எனக்கு ஒரு மாறுதல் கிடைக்காதா என்று கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு மாறுதலை தருவார். இயேசு உங்களை பார்த்து உங்கள் படுக்கையை எடுத்து நடக்க வைக்க உண்மை உள்ள ஆண்டவராக இருக்கிறார். என் காரியம் எப்பொழுது முடியும்? பல ஆண்டுகளாக பல லட்சங்களை நான் கோர்ட்டுக்கு செலவழித்து கொண்டிருக்கிறேனே, என் பிரச்சனைக்காக அல்லது என் இடம் முடிப்பதற்காக ஒரு தொழிலை செய்வதற்காக பல லட்சங்களை நான் இன்வெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு பலனும் இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஒருவேளை நீங்கள் துக்கத்தோடு இருக்கிற நாட்கள் முடிவுக்கு வந்து அது மகிழ்ச்சியின் நாட்களாக மாறும். உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுகிற நாட்களாய் மாறும். நீங்கள் அழுது கொண்டிருந்த நாட்கள் பண்டிகையை கொண்டாடுகிற களிப்பான நாட்களாய் மாறும். என் தேவன் உங்கள் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி உங்களுக்கு அதிசயங்களை செய்து உங்களை நடத்த உண்மை உள்ளவராக.
இருக்கிறார். அவர் வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்கிற தேவன், உங்கள் ஜீவியத்திலே மாற்றத்தை கொடுக்கிற தேவன். சரீர பிரகாரமாக மட்டுமல்ல, ஆவிக்குரிய பிரகாரமான மாறுதலையும் தந்து உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எனக்கு ஒரு மாறுதல் வராதா? யோபுவை போல போராட்டத்தின் நாட்களிலே சென்று கொண்டிருக்கிற எனக்கு ஒரு மாறுதல் வராதா என்று ஏங்கி கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே யாக்கோபுடைய ஜீவியத்தை மாற்றினது போல முதலாவது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையின் ஜீவியம் மாறட்டும், பாவமான வாழ்க்கை மாறட்டும் ஆண்டவரே, ஜென்ம சுபாவங்கள் மாறட்டும் ஆண்டவரே, ரட்சிப்பில்லாத நிலைமைகள் மாறட்டும். முதலாவது ஜீவியத்திலே ஒரு மாற்றத்தை தேவன் கொடுத்து நாகமானுடைய வியாதியிலே மாற்றத்தை கொடுத்தது போல ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் வியாதியோடு பலவீனத்தோடு பல ஆயிரங்களையும் பல லட்சங்களையும் செலவழித்தும் மாறுதல் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பார்த்து மாறுதலை கொடுப்பீராக தகப்பனே. சூழ்நிலையிலே படுத்து கிடக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் எழுந்து நடக்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவருடைய படுக்கையிலே அவர்களுக்கு ஒரு மாறுதலை நீர் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். என் காரியம் ஒரு முடிவுக்கு வராதா, மாறுதல் கிடைக்காதா என்று துக்கத்தின் நாட்களோடு போய்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் துக்கத்தின் நாட்கள் களிப்பாய் மாறுவதாக தகப்பனே. மாறுதலுக்காய் எந்த காரியத்திற்காக அவர்கள் மாறுதலுக்காய் ஜெபித்து கொண்டிருந்தாலும் அந்த காரியத்திலே அவர்கள் மாறுதலை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு உண்மையாக வாழ, ஒரு யோபு போராட்டத்தின் நாள் முடிவுக்கு வந்தது, மாறுதல் அடைந்தான், 2 மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். அதுபோல சில போராட்டத்தின் நாட்கள் வழியாக நாங்கள் கடந்து போகலாம். அதை தாண்டி செல்லும் பொழுது நிச்சயம் எங்களுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பல ஏக்கத்தோடு, எதிர்பார்ப்போடு, கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாய் அமையட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.